ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருளாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து சனி பகவான் குரு பகவான் வக்கர நிலையில் இருந்தால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுன்னு சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, சனி பகவான் வக்கர நிலையில் இருந்தால், இந்த சனி பகவான் வக்கர நிலை அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, சனி பகவானும் குரு பகவானும் உங்கள் ஜாதகத்தில் வந்து எங்கே இருக்கிறார்னு பாருங்கள். அந்த ஸ்தானத்திற்கு, அதாவது அந்த சனி பகவான் இருக்கிற ஸ்தானத்திற்கு ஆறு ஏழு எட்டு இடங்கள்ல வந்து சூரிய பகவான் இருந்தால் கண்டிப்பாக சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கிறான்னு கணக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து குரு பகவான் இருக்கிற அந்த ஸ்தானத்திலிருந்து சூரிய பகவான் வந்து ஆறு ஏழு எட்டு போன்ற இடங்கள் இருந்தாச்சுன்னா அந்த தொண்ணூறு நூறு நாட்கள் வந்து கண்டிப்பாக குரு பகவான் வந்து வக்கர நிலையில் இருக்கிறாருங்கிறது கணக்கு. இந்த வக்கர நிலையில் இருக்கிற இந்த குரு பகவான், இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து யோகமாக செயல்படுவாரா இல்லை பாதகமாக செயல்படுவாரான்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் வந்து வக்கர நிலையில் இருக்கும் அன்பர்கள் வந்து தாய்மாமன் வீட்டு பக்கத்தில் இருந்தாலும் சரி, தாய்மாமனோட உறவோடு இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நஷ்டங்கள் கஷ்டங்கள் உருவாகும். தாய்மாமன் பக்கத்தில் வந்து இவங்க இருக்கிற வரை பொருளாதாரத்தில் வந்து இவங்களுக்கு உங்களுக்கு முன்னேற்றமே இல்லை. தாய்மாமனுக்கு உங்களுக்கு வந்து அடிப்படி சண்டை வந்து வெட்டு குத்து ரேஞ்சில் போய் போலீஸ் ஸ்டேஷன் வர போகிற சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். அப்போ சனி வக்கர நிலையில் இருக்கிற ஜாதகத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து கண்டிப்பாக தாய்மாமன் வீட்டு அருகில் உட்காரக்கூடாது. தாய்மாமன்ட்ட வந்து லிமிட்டாக தான் வச்சுக்கணும், பேசாமல் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து வெளியூர் வெளி மாநிலம் போன்ற இடங்களுக்கு வந்துட்டு அதுக்காக தாய்மாமன்ட்ட நீங்கள் பேசிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் பூர்வீகத்தில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனையே தீராது. தொழில் போராட்டம், நிம்மதியில்லாத வாழ்க்கை, அன்னாடு ஒரு பிரச்சனை ஏதோ ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும், கொடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது அனுபவம், சரிங்களா? அடுத்து வந்து இந்த சனி பகவான் வந்து நம்மளுக்கு யோகமாக செயல்படணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல நீங்கள் அந்த ஊரை விட்டு காலி பண்ணி வேறு ஊரில் போய் நீங்கள் இருக்கிறது, தாய்மாமனை விட்டு பிரிந்து இருப்பது மட்டும்தான் உங்களுக்கு பரிகாரம். அப்போ சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து தொழிலே பாருங்கள், அடிக்கடி வந்து போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா சனியே வந்து தொழில் காரகன், அவர் வந்து வக்கர நிலையில் இருக்கும்போது தொழிலில் வந்து இயல்பு நிலைக்கு மாறாத சில விஷயத்தை கொடுத்துட்டே இருப்பார். நம்ம ஒரு முதல் போட்டால் முதல் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், முதல் வந்து நம்ம நிறைய முதல் போட்டு ஒரு விஷயத்தை சாதிக்க முடியாத சூழ்நிலை உருவாகும். அப்போ நீங்கள் வந்து உள்ளூரில் இருக்கிறத விட்டு வெளியூரில் வந்து ஒரு தொழில் பண்ணுறீங்க, தொழிலை வந்து நீங்கள் வந்து கண்டினியூவாக நீங்கள் க கடைப்பிடிச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து தொழில் லாபங்கள் சிறப்பாக இருக்கும், வெளியூரில் மட்டுமே, உள்ளூரில் அல்ல. அடுத்து வந்து குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து ஆ ச குரு பகவான் வந்து வக்கர நிலையில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் பூர்வீக சொ பூர்வீகம்னு சொல்லக்கூடிய உங்கள் பிறந் பிறந்த ஊர், அப்பா அம்மா பிறந்த ஊர், தாத்தா பாட்டி பிறந்த ஊர்னு சொல்லி அங்கே தான் நாங்கள் இருக்கிறோம், அங்கே இருந்து தான் நம்ம எல்லாம் சாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி நீங்கள் வந்து எந்த ஒரு தொழில் பண்ணாலும் சரி உங்களுக்கு வந்து நஷ்டத்தை தவிர மீதி எல்லாமே வாழ்க்கையில் வந்து குருனா கௌரவம், குருனா பணம், குருனா குழந்தைகள், குருனா தங்கம், எந்த ஒரு பொருளும் கையில் நிற்காது. எல்லாமே வந்து விரயம் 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 மட்டுமே மிச்சமாகும். அப்போது இந்த குரு பகவான் வந்து வக்கர நிலையில் இருக்கிற அன்பர்கள் வந்து எங்கே இருந்தால் சாதிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. குரு பகவான் வக்கர நிலையில் இருக்கிற அன்பர்கள் வந்து பூர்வீகத்தை விட்டு நீங்கள் வந்து வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற இடங்களில் போய் இருந்து நீங்கள் இருந்து நீங்கள் தொழில் பண்ணி ஒரு ஜீவ ஒரு உங்களுக்கு உண்டான ஜீவ ஜீவனம் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை நீங்கள் உருவாக்கிங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து கொட்டி கொட்டி கொடுப்பார். ஆனால் பூர்வீகத்தில் இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா சாப்பாட்டுக்கு தாளம் தான், அது எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ இந்த குரு பகவானும் இந்த சனி பகவானும் வக்கர நிலையில் இருக்கிற அன்பர்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பூர்வீகத்தை விட்டு வெளியே போயிருங்க. எங்கள் அப்பா அம்மா பிறந்த ஊர் இருக்கட்டும், அது ஒரு ஓரமாக இருக்கட்டும், வெளியூரில் போய் இருங்க, சம்பாதிங்க. வருஷத்தில் ஒரு தடவை வந்து அம்மா அப்பாவை பாருங்கள். அம்மா அப்பா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பணம் கொடுத்து அங்கேருந்தே பணம் கொடுங்க. அடிக்கடி வந்து அம்மா அப்பா பார்த்துட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருங்க. உள்ளூரில் கோயில் திருவிழா நடக்கும்ல, அந்த காலகட்டத்தில் வந்து குடும்பத்தோடு இருந்து அம்மா அப்பாவோட சந்தோஷமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொழப்புத்தானு வரும்போது வெளி பக்கம் போயிருங்க. உள்ளூரில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் கௌரவம், குருவால் வரக்கூடிய கௌரவம் கண்டிப்பாக உயராது. குருவால் வரக்கூடிய தங்கம், பணம், நகை, ஜீவனம் பண்ணுறக்குண்டான அமைப்பு எல்லாமே வந்து குழந்தை பாக்கியம் உள்பட. ஏன் குரு பகவான் வக்கர நிலையில் இருக்கும் அன்பர்களை வந்து திருமணம் முடித்து நீங்கள் வந்து பூர்வீகத்தில் இருந்தீங்கன்னா குழந்தை பாக்கியமே உங்களுக்கு தடையாக தான் இருக்கும். அப்போ குழந்தை பாக்கியம் உங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வக்கர நிலையில் இருக்கிறார், நீங்கள் கிளம்பி வெளி பக்கம் போங்க, வேற பக்கம் போயிருங்க. பூர்வீகத்தை விட்டுட்டு, அதாவது நீங்கள் ஒன்றை இழந்துட்டு போங்க, அங்கே இன்னொன்று உங்களுக்கு ரெடியாக இருக்கும். இவ்வளோதான் கான்செப்ட், சரிங்களா? அப்போ குரு பகவானும் சனி பகவானும் வக்கர நிலையில் இருக்கிற அன்பர்கள் வந்து நீங்கள் உள்ளூரில் இருக்கிறத விட்டுட்டு நீங்கள் அப்படியே வெளியூரில் போய் ஒரு ஆள் இல்லாத அனாதை போல் இருந்து நீங்கள் அங்கே தொழில் பண்ணும்போது அங்கேயே உங்களுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ், உங்களை சுற்றி பல உறவுகள், நட்புகள் எல்லாம் அங்கேயே உங்களுக்கு உருவாகும். அங்கேயே உருவாக்கி, அதான் முருகப்பெருமான் சொன்ன மாதிரி என் நாடு என் மக்கள் என்று ஏற்படுத்தி கொண்டு தனிமையில் இருக்க போகிறேன், முடிந்தால் எல்லாரும் என்ன வந்து அங்கே பாருன்னு சொல்கிறாரா, திருவிளையாடல் சொல்கிறாருல, அதுபோல் நீங்கள் அங்கேயே உருவாக்கி நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம், ஜீவனம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். இது என் ஜாதக உதாரணம். ஏன்னா குரு பகவான் சனி பகவான் வக்கர நிலை, சரிங்களா? அதை வச்சு தான் அந்த பரிகாரம், அந்த பரிகாரம் தான் தெளிவாக எடுத்து சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் நான் வாழ்க்கையில் பட்ட அனுபவங்கள் உங்களுக்கு வந்து அது பயன்படட்டுமே அப்படிங்கிறக்கா, வக்கர நிலையில் இருக்க அன்பர்கள் வந்து பார்த்து பயன்படட்டும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோவை என்னுடைய ஜாதகத்தில் நான் எடுத்து போட்டுட்ருக்கேன், சரிங்களா? அப்போ இந்த குரு சனி சேர்க்கை வக்கர நிலை இருக்கும் அன்பர்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வெளியூரில் இருந்து உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வந்து அடிக்கடி வந்து பார்த்துட்டு போயிட்டு உங்கள் அம்மா அப்பா பார்த்துட்டு போயிட்டு இப்படி இருக்கும்பொழுது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து குரு சனி யோகத்தை கொடுப்பார்கள். வக்கர நிவர்த்தி, இதுதான் வக்கர நிவர்த்தி, சரிங்களா? அடுத்து வந்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் என் தாய் முத்தாரம்மனார் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.